தாமரை பூவும் இருக்கு, சந்தன பூவும் இருக்கு, ரெண்டில் ஒன்று பார்க்கட்டுமா? கற்பனை எல்லாம் உனக்கு கச்சிதமாக தான் இருக்கு, கண்டது எல்லாம் கழிக்கட்டுமா? சுற்றி மறைச்ச ஆசையினாலே பொட்டு துடிக்கிது புருவத்து மேலே, கத்திரி வெயில் கொதிப்பது போல காய்ச்சல் அடிக்குது இடுப்புக்கு மேலே, காதல் பிறந்தது கழுத்துக்கு கீழே. கொட்டாம்பாக்கும் கொழுந்து வெத்தலையும் பொட்டா வாய்ச்சவக்கும், மச்சான் நீயும் மச்சினி நானும் தொட்டா தூள் பறக்கும். அது என்னமோ தெரியலங்க, எப்போ பார்த்தாலும் இந்த தாமரைப்பூ தாமரைப்பூன்னு தான் பாட்டே ஸ்டார்ட்டில் எனக்கு பிடிக்குது. ஏன்னா அதுதான் கொஞ்சம் படிக்க ஈஸியாக இருக்குது. ஓகேங்களா? இந்த பாட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருங்கைக்கீரை பொரியல் தான் வைக்க போகிறோம். காலையில் நைட்டே சந்தைக்கு போய் ஒரு ரெண்டு முருங்கைக்கட்டு வாங்கிக்கிட்டேன் முருங்கைக்கீரை. ஆனாலும் உங்களுக்காக நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இல்லைன்னு சொல்லுவீங்களேன்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்கு போய் அங்கே கொஞ்சமாக முருங்கைக்கீரை கொடுங்கன்னு கேட்டால் அந்த அக்கா முருங்கை மரம் ஃபுல்லாக பூவாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சமாக பறித்து கொடுத்தாங்க. ஏன்னா அந்த பூ உதிர்ந்துரும் பார்த்தீங்களா, ஏற்கனவே அந்த அக்கா வேறு கடை வச்சுருக்காங்களா, அதனால் அது பூ உதிர்ந்துருமேன்னு சொல்லிட்டு நான் அப்புறம் எனக்கும் மனசு கேட்கல, சரிக்கா கொஞ்சமாக தாங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து உங்களுக்காக கொஞ்சமாக உருவி அதில் போட்டு, அதுக்கப்புறம் எங்கள் கடையில் ஒரு கூடை இருந்துச்சு, அந்த கூடையில் நல்லா கழுவி போட்டுட்டு வந்துடுங்க. அது தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிருச்சா, வடிஞ்சதுக்கப்புறமா அதுக்கு தேவையான சின்ன வெங்காயம், பச்சை பச்சை மிளகா இல்லை காஞ்ச மிளகா, அப்புறம் கொஞ்சமாக சீரகம், கடுகு, இது எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து அடுப்பை பற்ற வைக்க கிளம்பியாச்சு. அடுப்பு வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எரிய ஆரம்பிச்சிச்சு. பற்ற வச்சு பற்ற வச்சு பார்த்தேன், எப்படியோ லாஸ்ட்டில் பிடிச்சிச்சு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக அடுப்பு பற்ற வச்சாச்சு, கடாயை வச்சாச்சு. கடாயை வச்சுட்டு கடுகு போட்டாச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றணும் பார்த்தீங்களா, வீட்டில் தேங்காய் எண்ணெய் இல்லை பார்த்துடுங்க, பாமாயில் தான் இருந்துச்சு. சரி எங்கள் வீட்டுக்கார்ட்ட வாங்கி தர சொன்னேன், இனி வாங்கிட்டு வந்தால் லேட்டாயிரும் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. ஏற்கனவே கீரை வைக்க பன்னெண்டரை ஆயிட்டு, சரி அது வேறு வாடி போயிருமேன்னு சொல்லிட்டு இருக்கிற எண்ணெயிலே செஞ்சிருவோன்னு சொல்லி பாமாயிலை ஊற்றிட்டேன். ஆனால் கன்ஃபார்மாக தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும் இந்த முருங்கைக்கீரை பொரியலுக்கு, அதுதான் நம்மளுக்கு வந்து ஹெல்த்தி. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. அது வந்து எவ்வளோ நாளும் சேர்க்கலாம், நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அது வந்து நம்மளுக்கு ஹெல்த்தி தான், பெனிஃபிட் தான் அதனால் நம்மளுக்கு. அதனால் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க, கடுகு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கீரையை வந்து கழுவி வச்சதுனால எனக்கு என்னமோ கொஞ்சம் பிடிக்கலை. ஏன்னா அது கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. அந்த தண்ணியிலேயே அப்படி என்ன அப்படி ஊறுனா எப்படி இருக்கும் அந்த இலைகள், அந்த மாதிரி இருந்துச்சு. அதனால எனக்கு கொஞ்சம் பிடிக்கல. ஆனால் எங்கள் ஊரில் எங்கள் அம்மா எப்படி தெரியுமா பண்ணி தருவாங்க? காலையிலே மழை வந்தால் தான் நாங்கள் கீரையே பறிப்போம். ஏன்னா அந்த மழை தண்ணியில் கீரை வந்து க்ளீனாக இருக்கும் தெரியுமா, ஃப்ரெஷ்ஷாக. அப்போ தான் எங்கள் அம்மா வந்து விடிய காலமே சொல்லுவாங்க, ஏ நைட்டு மழை பெஞ்சிருக்கு பிள்ளைங்களா, இந்த முருங்கை ம ம கீரையை பறித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே எங்கள் அம்மா முருங்கைக்கீரையை பறித்து எவ்வளோ வைப்பாங்க தெரியுமா, நிறைய வைப்பாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் முருங்கை மரம் எப்போவுமே இருக்குமா. ஏன்னா நாங்கள் ஏழு பேர், அப்போ எவ்வளோ செய்யணும், அதனால் நிறைய வைப்பாங்க. சுற்றி வர நாங்கள், எங்கள் அக்கா எல்லாரும் மொத்தமாக உட்காந்துருப்போம். பக்கத்து வீட்டுக்காரர், அக்கத்து வீட்டுக்காரர் எல்லோரும் உட்காந்து அதை ஆஞ்சி ஒரு வழியாக அதை அதை வந்து க்ளீன் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா அது மழையில் பட்டதுனால அது கொஞ்சம் ச காஞ்சதாக இருக்கும் பார்த்துடுங்க. மழை தண்ணி பட்டதுனால அது நைட்டே காஞ்சிருக்கும்ல. அதுக்கப்புறம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அந்த பொருக்கஞ்சட்டிக்குள்ள அள்ளி போட்டு தீயில அப்படியே ஒரு அடுப்பு தீ போட்டால் போதும், அப்படியே அந்த முருங்கை இலை வந்து அப்படி சுண்டி இழுத்துரும். அப்படி அப்படியே தண்ணி உறிஞ்சிரும் பார்த்துருங்க. அப்படியே அந்த இலை வந்து அப்படி பொரிஞ்சிரும் எண்ணெயில். அந்த இலை பொரிஞ்சிச்சுன்னா தான் அதில் வந்து ஒரு டேஸ்ட்டே வரும். அதாவது எண்ணெயதே எண்ணெயிலே வதக்குறது ஓகேங்களா. அப்படி வதக்கி எங்கள் அம்மா நிறைய தேங்காய் திருவி போட்டு அப்படி தான் எப்போவுமே எங்களுக்கு தருவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பெண்கள் வந்து இது கண்டிப்பாக சாப்பிட்ணும். கர்ப்பப்பைக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கு கொடுக்கும் ஓகேங்களா. நம்ம வந்து பிள்ளைங்கள்லாம் பிறந்து பிறக்கிறதுனால வ குழந்தை பெற்று எடுக்கிறதுனால வந்து வய நம்மளுக்கு வந்து கர்ப்பப்பையெல்லாம் கொஞ்சம் தளர்ச்சியாக இருக்கும், அப்படி தானே. இதெல்லாம் வந்து போகணும் அப்படின்னாலும் இந்த பீரியட்ஸில் வராமல் ப்ராப்ளங்கள் இருந்தாலும் நம்ம வந்து முருங்கைக்கீரையை வாரத்துக்கு ரெண்டு நாள் சமைச்சு சாப்பிட்டோன்னு வைங்களேன். நீங்கள் அவிச்சு சாப்பிட்றீங்களோ பொரிச்சு சாப்பிட்றீங்களோ ஏதோ ஒன்று, இல்லை ஜூஸாக அடித்து குடித்தாலும் ஓகே தான், இல்லைன்னா நம்ம வந்து சூப்பாக வச்சு குடித்தாலும் ஓகே தான். இந்த மாதிரி நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு வாட்டி நீங்கள் குடித்தோன்னு வைங்களேன், நம்ம அப்படி நம்ம கர்ப்பப்பை சூப்பராக நல்லா க்ளீனாகவும் ஆகிடும், நல்லா சூப்பராகவும் ஆகிடும், மென்சஸும் கரெக்டாக வந்துடும் ஓகேங்களா. அதனால இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடுங்க. இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக அப்படியே கீரை சுண்டிட்டு பார்த்தீங்களா, அப்படி பார்க்கவே ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கா. இன்னும் கொஞ்சம் தீ போட்டோன்னு வைங்க நல்லா சுண்டிரும். அப்புறமா நல்லா கிண்டிட்டு தேங்காய் பூ போட்டு சும்மா ஒரு பொரியல் தான், ஆனால் அதுக்காக இவ்வளோ பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. அப்புறம் உங்ககிட்ட பேசுகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு வேணும்ல, அதுக்காக சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பேசலான்னு சொல்லி பேசுகிறேன் ஓகேங்களா. யூடியூப்காரங்க வேறு லாங் வீடியோ போடுங்கன்னு வேறு போட்டு விட்டாங்க. அதனால் சரி நம்ம சப்ஸ்கிரைபர் பார்ப்பாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காகவே உட்காந்து இவ்வளோ பேசியிருக்கேன். பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாட்டு நல்லா இல்லைனாலும் முக்கியம் இருந்தாலும் நான் படித்து தான் போடுவேன் சரிங்களா.
பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஆனால் கழுவி கழுவி ஊற்றிடாதீங்க, ஓகேங்களா? கமெண்டில் கழுவி ஊற்றிடாதீங்கப்பா ப்ளீஸ், தயவு செய்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நல்லா கீரையெல்லாம் ரெடி பண்ணி நல்ல ஒரு பிளேட் இருந்துச்சு. இந்த பிளேட் எதுக்காக வாங்கினேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நியூ இயர் அன்றைக்கி வந்து எங்கள் ஃபாதர்ஸ்க்கு வந்து ஏதாவது காணிக்க கொடுங்க. ஃபஸ்ட்டு நாள் ஜனவரி ஃபஸ்ட்டு வாரமே எங்கள் அன்பியம் தான் செலிப்ரேட் பண்ணோம். அதனால சரி ஏதாச்சும் காணிக்க கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது நான் சரி பிளேட் வாங்குவோமேன்னு பார்த்தா அந்த கடையில் வந்து இந்த இந்த தட்டு வந்து தெர்மாக்கோல் பிளேட்டாம். தெர்மாக்கோல்லே இருந்துச்சு. பத்து பிளேட்டு எவ்வளவோ நூற்றி இருபது ரூபா அப்படின்ட்டு இருந்துச்சு பார்த்துடுங்க. பன்னெண்டு பிளேட் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பிளேட்டில் வச்சுட்டு அப்புறமா எங்கள் கடை வயசானவருக்கு சாப்பிட கொடுத்தாச்சு.
ம்.
ஓகேங்களா?
சூப்பராக இருக்கு.
பாய், thank you.
ம். யார் கண்ணி விட?